philippines ல இருக்கிற ஒரு கிராமவாசிகள் டெங்குவை எதிர்த்து போராட ஒரு வித்தியாசமான முயற்சியை எடுத்திருக்கிறாங்க. 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வசிக்கும் மண்டுலியோங் அப்படிங்கிற மலை கிராமத்துல dengue பாதிப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குதாம். இந்த மாசம் 1ஆம் தேதியில இருந்து குறைஞ்சது 28,000 dengue கேஸ் பதிவாகி இருக்குதாம். இது போன வருஷத்தை விட 40% அதிகமா. மழை காலத்துக்கு பல மாதங்களுக்கு முன்பே dengue பாதிப்புகள் அதிகமா இருக்குன்னு கவலையில இருக்கிறாங்க. இதுக்கு பருவநிலை மாற்றமா கூட காரணமா இருக்கலாம்னு சுகாதாரத்துறை சொல்லியிருக்காங்க. டெங்குவை தடுக்க கிராமத்தை சுத்தம் செய்யறது, கால்வாய் அடைப்பு நீக்கிறது, இப்படி பல வகையில நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இதுல உச்சக்கட்டமே என்னன்னா, கொசுவை பிடிச்சு தரணும்னு அந்த கிராம தலைவர் அறிவிச்சிருக்கிறாரு. செத்து போன கொசுவோ உயிரோட இருக்கிற கொசுவோ பிடிச்சு தந்தா ஒரு கொசுவுக்கு இந்திய மதிப்புல ₹1.50 அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த திட்டம் பைத்தியக்காரத்தனமா இருந்தாலும் மக்கள் ஆர்வமா செய்யறாங்கன்னு கிராம தலைவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பிரச்சனை என்னன்னா, கொசு தந்தா காசு கிடைக்கும்னு கிராம மக்கள் கொசுவை இனப்பெருக்கம் செய்ய தொடங்கிட்டா என்ன பண்றதுன்னு முழிக்கிறாங்க. இருந்தாலும் இந்த முயற்சியால தங்களுக்கு தின வருமானம் கிடைச்சிருக்கிறதா காசு பார்த்தவங்க சொல்றாங்க. இதே மாதிரியான திட்டம் நம்ம ஊருக்கு வந்தா எப்படி இருக்கும், என்ன செய்வீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை வாவ் தீபிகாவில தொடர்ந்து பார்க்கலாம்.